மகாராஜா, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு வேலை இருந்தா இந்த அடியை எனக்கு தர முடியுமாங்க? எங்க அம்மா சதா சர்வ காலமும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க.
உனக்கு இப்ப வேலை எதுவும் இல்லையா?
இல்ல மகாராஜா, நீங்க ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா என் வாழ்க்கையே மாறி போயிடும். அதோட நான் சாரதாவை கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா அவரோட அப்பா சரியான கஞ்சம், என்ன மாதிரி ஒரு ஏழைக்கு அவர் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. அதனால கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலை தாங்களேன். எனக்கு சேவை செய்யற பாக்கியம் கொடுத்தீங்கன்னா நாள் பூரா உங்களுக்கு சேவை செய்வேன்.
ஓ, அப்படியா? இதுக்கு முன்னாடி நீ மகாராஜாவுக்கு சேவை பண்ணதே இல்லையா?
இவர் உண்மையிலே ராஜகுருதானா? இவருக்கு ஞாபக மறதி வியாதி இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா, நான் தான் முதல்லயே சொன்னேனே, மகாராஜாவை நான் இப்பதான் முதல் முறையா நேர்ல பாக்குறேன். நான் ஒரு ஏழை பிராமணன், தென்னாலி கிராமத்திலேருந்து வந்த சாதாரண பண்டிதன். இந்த அரசவைக்குள்ள வர வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்குன்னா பாருங்க.
சரி சரி, அப்படின்னா நீ மகாராஜாவுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற, அப்படித்தானே?
ஆமாங்க, கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். சின்ன வேலையா இருந்தா கூட பரவாயில்லை, எனக்கு தகுதியான வேலை நினைச்சா நீங்க எதை கொடுத்தாலும் நான் செய்வேன்.
மகாராஜா, இவனோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப கஷ்டம். நான் இப்பவே அதை நிரூபிக்கிறேன். சரி, நான் உன்கிட்ட என்ன வேலை சொன்னாலும் அதை நீ செய்வியா?
கண்டிப்பா குருதேவா.
அப்படியா? அப்ப நீ ஒரு வேலை பண்ணு, என் காலனிய சுத்தம் பண்ணு.
என்ன
குருதேவா, இது
சொன்னது காதுல விழலையா? என் காலனிய கழட்டி சுத்தம் பண்ணு, அதுக்கப்புறம் நான் உனக்கு இங்க வேலை கொடுக்கறேன்.
காலனினா என்ன? எனக்கு விவரம் புரியலீங்க.
இதோ என் காலில் போட்டிருக்கேன்ல, இதைத்தான் சொன்னேன். நல்லா பாரு.
எங்க இருக்கு?
உனக்கு கண்ணு கூட தெரியாம போயிடுச்சா என்ன?
இல்லைங்க, தெரியுது, ரெண்டு இருக்கே. சரி, இத என்னங்க பண்ணணும்?
இதை கழட்டி சுத்தம் பண்ணு.
அப்படியா? இத எப்படிங்க சுத்தம் பண்ணணும்? இதோட செயல் விளக்கம் என்ன?
அடடா, எப்படி செய்யணும்னு நான் உனக்கு செஞ்சு காட்டுறேன். இது காலனி, இது துணி. இத இப்படித்தான் சுத்தம் பண்ணணும்.
ஓஹோ,
இங்க பாத்தியா, சுத்தமா ஆயிடுச்சு. இப்ப புரிஞ்சுதா?
அடடா பிரமாதம் குருதேவா, ரொம்ப நன்றி. காலனியை சுத்தம் பண்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இப்போ எனக்கு வேலை வாங்கி கொடுங்களேன்.
என்ன
அட, இப்பதானே எல்லாரும் முன்னாடியும் எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாரு.
வேலை வாங்கி தரணுமா? நீ என் காலணிகளை சுத்தம் பண்ணவே இல்லையே.
பண்ணியாச்சே.
எப்போ?
இப்பதான்.
யார் செஞ்சது?
நீங்க தான். நான் பண்ணல, ஆனா உங்களை செய்ய வச்சேன்ல. காலனியை சுத்தம் பண்ண சொன்னீங்க, செய்ய வச்சுட்டேன்.
மணி, எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்க்கும்போது கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்டிதர் ரொம்ப புத்திசாலியா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
கிழவன் கையாலேயே அந்த நாத்த முடிச்ச காலனியை சுத்தம் பண்ண வச்சுட்டோம்.
பண்டிதனை அடிச்சுக்கவே முடியாது.
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன நீ முட்டாளாக்க முயற்சி பண்ணிருக்க.
ஆரம்பிச்சதே நீங்க தானங்க, ஆனா உங்களால முடியல, நான் சாதிச்சிட்டேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
குருதேவா, நான் ஒரு ஏழையா இருக்கலாம், ஆனா எனக்கு சுய மரியாதை இருக்கு. நீங்க எனக்கு கொடுத்த அந்த வேலையில என் கௌரவம் மட்டும் இல்ல, நான் வந்த கிராமத்தோட கௌரவமும் அடங்கி இருந்தது. யார் ஒரு சக மனிதனை தப்பா நடத்துறாங்களோ, யார் அவங்கள ஏளனமா கிண்டல் பண்றாங்களோ, அவங்க இந்த மாதிரி உயர் பதவியில இருந்தாலும் அதுக்கு தகுதி இல்லாதவங்க. எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் மகாராஜா, நான் உங்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு தாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு கருணை உள்ளம் இருக்கு. என் தகுதிக்கு சின்னதா எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல, யோசிச்சு நிதானமா எனக்கு ஒரு தகவல் கொடுத்து விடுறீங்களா? நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். இனிமே என்னைக்கும் என்ன அவமானப்படுத்தணும்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க. இல்லைன்னா விளைவுகள் கடுமையா இருக்கும்.
குருதேவா, இந்த பண்டிதனுடைய ஞாபக சக்தி சுத்தமா அழிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த அரக்கிருக்க உங்களை அதிரடியா தாக்கிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த அரசவையில எல்லாரும் முன்னாடியும் உங்களை அவமானப்படுத்திட்டு போயிட்டான்.
குருதேவா, அவன் உங்களை ஒரு வழி பண்ணாம விட மாட்டான்னு நினைக்கிறேன், பாத்துக்கிங்க.
மகாராஜா, எனக்கு அவமானம் நடந்திருக்கு மகாராஜா.
குருதேவா, நீங்க அமைதியா இருங்க. பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு கோவப்படாதீங்க. அவனோட மனநிலை சரியில்லை. நல்லது எது கெட்டது எதுன்னு அவனுக்கு இப்ப தெரியல. தயவு செஞ்சு நீங்க அவன் சொன்னதை தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆகட்டும் மகாராஜா, எனக்கு புரியுது மகாராஜா. நான் பண்டிதன் ராமகிருஷ்ணன் மேல கோவமே படக்கூடாது. ஏன்னா அவனுக்கு மனநிலை கொஞ்சம் சரியில்லை. அவன் மூளையோட கட்டுப்பாட்டை இழந்துட்டான் மகாராஜா. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பண்டிதன் ராமகிருஷ்ணனை தர்பார்ல இருந்து வெளியே அனுப்புறது தான் நல்லதுன்னு தோணுது.
அவனுக்கு விடுமுறை கொடுக்கறதுனால பிரயோஜனம் ஒண்ணும் இல்ல. விஜயநகர சரித்திரத்துல அதோட அரசவை உறுப்பினர்கள் ரொம்பவே திறமையானவங்களாவும் நிபுணர்களாவும் இருக்கணும் மகாராஜா. அப்படிப்பட்ட இடத்துல ராமகிருஷ்ணன் இருந்தா தர்பாரோட மரியாதை குறைஞ்சிரும் மகாராஜா. அதனால பண்டிதன் ராமகிருஷ்ணனை நிச்சயமா வெளியேத்திய ஆகணும் மகாராஜா.
சரி குருதேவா, நான் இது விஷயமா யோசிச்சு முடிவெடுக்கிறேன்.
குருதேவா, இந்த பண்டித ராமகிருஷ்ண தாமரை தண்டுகளை சாப்பிடாத வரைக்கும் அவன் எழுந்து போன பழைய 5 வருஷ நினைவுகள் அவனுக்கு மறுபடியும் வரவே வராது.
தாமரை தண்டுகளா?
ஆமா குருதேவா, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அந்த வைத்தியர் கூட சொன்னானே, ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு தாமரை தண்டு கிடைச்சி அத தெரியாம கூட சாப்பிட்டான்னா அப்புறம் வைத்தியர் கொடுத்த அந்த மருந்தோட தாக்கம் முழுசா அழிஞ்சு போயிடும்.
என்ன சொன்னாரு? அப்படி நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். அது கனவுலே நடக்காது.
அப்புறம் எப்படிதான் நடக்கும் குருஜி?
நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்கிருந்து போய் இந்த மொத்த விஜயநகரத்துல தாமரை தண்டுகள் எங்கெல்லாம் இருக்கோ அதை மொத்தமா சேகரிச்சு என்கிட்ட கொண்டு வாங்க. போங்க. தாமரை தண்டு கிடைக்கவே இல்லைன்னா ராமகிருஷ்ணனுக்கு எப்படி குணமாகும்?
ஆனா குருதேவா, இந்த ஊர் முழுக்க போய் தாமரை தண்டுகளை தேடுறதா இருந்தா அதுக்கு கொஞ்சம் பணம் செலவாக இல்லையா? என்னடா மணி, நான் சொல்றது சரிதானே?
ஆமா குருதேவா. இதுல எந்த வகையான நாணயங்கள் இருக்கு குருதேவா?
இதுல தங்க நாணயங்கள் இருக்கு.
தங்க நாணயமா?
தங்க நாணயமா? குருதேவா, உங்க மேல சத்தியமா சொல்றோம், இந்த ஊர்ல இருக்கிற மொத்த தாமரை தண்டுகளையும் வாங்கி நாங்க அத மொத்தமா அழிச்சிடுறோம். சரிங்களா குருதேவா?
குருதேவா
நரித்தனமா யோசிக்கிறதா உங்க ரெண்டு பேருக்கும் நினப்பா? நீங்க அந்த தாமரை தண்டுகளை அழிக்காமலேயே அழிச்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க. நீங்க அந்த தாமரை தண்டுகளை அழிக்க கூடாது, புரிஞ்சுதா? எல்லா தாமரை தண்டுகளையும் என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், சரியா?
சரி குருதேவா.
சரி, அப்படியே குருதேவா.
சரி குருதேவா, நீங்க என்னென்னலாம் சொல்றீங்களோ அதுபடி நாங்க நடந்துக்கிறோம் குருதேவா. மண்டையில இடி விழுக.
அது உடனே விழுக.
மந்திரியாரே, எனக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணனோட மனநிலையை பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கு.
மகாராஜா, நீங்க கவலைப்படாதீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணன் பூர்ண ஆரோக்கியத்தோட இருக்காரு.
அவன் ஏன் முன்னாடியே உங்களை மகாராஜான்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவன் ஆரோக்கியமா இருக்கான்னு சொல்றீங்க?
மகாராஜா, அது வந்து நான் உங்களை ஆறுதல் பண்றதுக்காக அப்படி சொன்னேன்.
அது சரி.
மகாராஜா, எனக்கு என்னமோ பண்டிதர் ராமகிருஷ்ணனோட நிலைமையை பார்க்கும்போது அவருக்கு வேணும்னே யாரோ மருந்தை கொடுத்து அவரோட உடல்நலம் மட்டும் இல்ல மனநலையும் பாதிக்கிற மாதிரி யாரோ கொடுத்துருக்காங்க.
நீங்க
வெண்டைக்காய் அல்வா. மகாராஜா, நான் உங்களுக்காக வெண்டைக்காய் அல்வா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
வெண்டைக்காய் அல்வாவா?
மகாராஜா, அப்போ எனக்கு உத்தரவு கொடுங்க.
மந்திரியாரே, நீங்களும் கொஞ்சம் இத ருசி பார்த்துட்டு அப்புறம் போலாமே. அவருக்கு வெண்டைக்காய் அல்வாவை கொடு.
மன்னிச்சிருங்க மகாராஜா, எனக்கு காலையில இருந்து கொஞ்சம் வயிறு சரியில்லை.
ஓ
அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரி, கிளம்புங்க. இந்த கொடுமையை தனியா தான் அனுபவிக்கணும் போல இருக்கே.
மகாராஜா, நானே என் கையால உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் அல்வாவை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
மகாராணி திருமலாம்பா, வெண்டைக்காய் அல்வா
ஆமா மகாராஜா, இன்னைக்கு இந்த வெண்டைக்காய் அல்வா என்னோட புது முயற்சி.
ஏன் பண்ணீங்க?
என்ன
ஏன் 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 நீ இந்த மாதிரி பண்ற? உன்னுடைய இந்த அற்புதமான சமையல் திறமையை என்கிட்ட காட்டுறதோட ஏன் நிறுத்திக்கிற? உன்னுடைய திறமைய மத்தவங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
தெரியணும் மகாராஜா, நான் முயற்சி கூட பண்ணி பார்த்தேன். நான் வர வழியில குருதேவர் தாத்தாச்சாரியார சந்திச்சேன்.
அப்படியா? அப்புறம்
ஆனா மகாராஜா, என்னோட முயற்சி வீணா போச்சு. இன்னைக்கு குருதேவர் தாத்தாச்சாரியார் சாப்பிட மாட்டாரு, ஏன்னா அவரு விரதத்துல இருக்காராம்.
விரதமா? விரதம் இருக்காரா? மகாராணி திருமலாம்பா, நல்ல வேளையா நீ ஞாபகப்படுத்திட்ட. இன்னைக்கு நானும் விரதம் தான். எனக்கு அதுல விருப்பமே இல்லை. ஆனா குருதேவர் வற்புறுத்தினாரு, அதனால விரதம் இருக்கேன். விரதம் தப்பிச்ச
என்ன சொன்னீங்க?
தப்பிச்சிருச்சு. விரதம் முறியறதுல இருந்து தப்பிச்சிருச்சு.
சரி பரவாயில்ல விடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி சரி.
ஆனா மகாராஜா, நாளைக்கு நான் உங்களுக்காக தாமரத்தண்டு குழம்பு செய்ய போறேன்.
தாமரை தண்டா?
ஆமா மகாராஜா, யாரு தாமரத்தண்டு சாப்பிடுறாங்களோ அவங்க ஞாபக சக்தி யான் அளவுக்கு அதிகமா இருக்குமா. உங்களுக்கு தான் தெரியுமே மகாராஜா, இந்த உலகத்துல மத்த ஜீவராசிகளை விட யானைக்கு தான் அறிவு அதிகம்னு சொல்லுவாங்க. அதோட ஞாபக சக்தியும் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அம்மா, இவர் எங்க போனாருன்னே தெரியலையே. எல்லா இடத்துலயும் நான் தேடி பார்த்துட்டேன், ஆனா எங்கேயுமே காணோம்மா. என் அன்பு சாரதாவிற்கு. அம்மா, இங்க பாருங்கம்மா, இவர் இங்கதான் இருக்காரு. நான் எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன், ஆனா இவர் பாருங்க இப்ப காதல் கவிதையெல்லாம் சுருட்டி என் மேல அடிக்கிறாரு. இவருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. காதல் கடிதமா? என்ன காதல் கடிதம்? படிச்சு காட்டணுமா? இல்லம்மா, என்னால அது முடியாது.
ஏன் அன்பு சாலதா, நீ போன வாரம் வியாழக்கிழமை திருவிழாக்கு ரொம்ப அழகா வந்திருந்த. நான் வச்ச கண்ணை எழுக்கவே இல்லை. ஆனா அந்த மாலை எல்லாத்தையும் சொலப்பிழுச்சு. நீ சகப்பு ஆளை போட்டதுனால அது பின்னாலேயே உன்னை தொலைச்சிச்சு.
மாடா?
நான் உனக்கு அதை சொல்லணும்னு முயற்சி பண்ணேன். ஆனா கார்த்திக் மாமா வந்துட்டாளு, புல்லாக்கு வாங்கணும்னு ஒரே தொந்தரவு குத்தாளு. அதனால நான் அங்கேயே மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா நான் அந்த காலை மாலை என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன்? சகப்பு நிலத்தை மட்டும் இல்ல, எந்த ஒரு நிலமும் தெரியாத மாதிரி பண்ணியிருப்பேன்.
சிவப்பு புடவை, காளமாடு, திருவிழாவா? இது எல்லாமே 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுமா. அம்மா, உங்களுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி பெல்லம் கொண்டா கிராமத்துக்கு நம்ம போனோம்ல, ரொம்ப சிறப்பா நடந்ததே, அம்மன் கோயிலுக்கு பின்னாடி. ஞாபகம் இருக்கா? மொத்த கிராம ஜனங்களும் அங்கதான் இருந்தாங்க. பெரிய ராட்டினம் கூட இருந்தது, நம்ம அதுல விளையாடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு கூட சாப்பிட்டோமா.
சாரதா, அப்படின்னா நம்ம லாமா முழுசா எதையும் மறக்கல. 5 வருஷம் மட்டும்தான் மறந்து போயிருக்கான்.
இப்பதான் புரியுது எனக்கு. என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவரு ரொம்ப நெளிஞ்சு நெளிஞ்சு பேசினாரு. நான் அவரை திட்டும் போது கூட அவர் கொஞ்சம் கூட கோவப்படவே இல்ல. அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? என் வாழ்க்கையே நாசமா போச்சு. என் புருஷனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. எங்களுக்கு இன்னும் ஒரு குழந்தை கூட பிறக்கலையே.
முழுசா ஒண்ணும் மறக்கல, 5 வருஷம் மட்டும்தான் மறந்துருக்கான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
வரேம்மா, இரு இரு, வந்துட்டேன் வந்துட்டேன். அச்சோ, இருங்க இருங்க, வேணாம் வேணாம். என்ன?
உன்னோட பேர் என்ன?
ராமகிருஷ்ண.
நீ எந்த கிராமத்தை சேர்ந்தவ?
என்ன கேள்வி இது? தெனாலி கிராமம் தான்.
என்ன வேலை செய்யற?
வெட்டியா உங்ககிட்ட அடி வாங்கிக்கிட்டு இருக்கேம்மா. அப்புறம் சாரதாவுக்கு காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுதான் சரியான பதில்.
அம்மா, இப்பதான் உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுல்ல. ஒரு அம்மாவா உன் கடமையை சரியா? உடனே சாரதாவோட கஞ்சா அப்பா கிட்ட போய் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியாமா?
பாத்தீங்களாமா, அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. கடவுளே, என் வாழ்க்கையில இப்படி விதி விளையாடுது.
என்ன?
ஏ கணி, என்ன அங்க வேடிக்கை பாக்குற?
சும்மாதான்டா.
அங்க பாரு.
காய்கறிக்காரரே, உங்ககிட்ட எவ்வளவு தாமரை தண்டுகள் இருக்கோ அது எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுத்துருங்க. வேணும்னா அதுக்கு கொஞ்சம் பணத்தை நாங்க கொடுக்கறோம்.
என்கிட்ட தாமரை தண்டை இல்லையே, எல்லாமே தீந்து போயிருச்சு.
எது?
டே கணி, நாம மொத்த ஊரையும் சல்லடை போட்டாச்சு, ஆனா எங்கேயுமே அந்த தாமரை தண்டு கிடைக்கவே இல்ல.
நல்ல வேலை கிடைக்கல. சரி வா, இங்கிருந்து கிளம்பலாம்.
டே மண்டை நில்லுடா, தாமரை தண்டு கிடைச்சிடுச்சு.
என்னடா?
அங்க பாரு, வழியில தாமரை தண்டு ஒண்ணு கிடைக்குது. இதை எடுத்துட்டு போய் கிழவு மூஞ்சில விட்டு எரிஞ்சிடலாம்.
சீக்கிரம் வா.
எடுடா எடுடா எடு.
நல்ல வேளை நமக்கு ஒன்னாவது கிடைச்சது. நாம வெறும் கையோட போயிருந்தோம் அந்த கிழவன் மூக்காலேயே அழுது இருப்பான். நாம யாருன்னு அவனுக்கு நிரூபிச்சு காட்டலாம் வா.
வணக்கம் பண்டிதரே. வணக்கம். மகாராஜா இந்த தாமரை தண்டு மூட்டைகளை உங்க வீட்டுல கொடுத்துட்டு வர சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். அதோட இன்னொரு முக்கியமான உத்தரவு, அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு இந்த தாமரை தண்டுகளை ஊட்டி விடணும். அப்பதான் ஞாபக சக்தி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க போயிட்டு வரோமா?
ஆமா ஆமா, இவருக்கு தாமரை தண்டை ஊட்டி விடுங்க. தாமரை பூ எப்படி சேத்துல மலருமோ அதே மாதிரி பண்டிதர் ராமகிருஷ்ணன் மூளையில இருக்கிற சேத்தையும் வெளியேத்தி இனியாவது புத்திசாலித்தனமா நடந்துக்க இது உதவி செய்யும்.
உங்களையே எதிர்த்து பேசுற அளவுக்கு இவனோட வியாதி முத்தி போயிருக்கு. இவனுக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு.
ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்குள்ள எங்க போனானுங்க? தட்டையும் எடுத்துட்டு போயிட்டாங்களே.
இங்க பாருங்க, நீங்க உங்க பிரசாதத்தை வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க.
மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, பண்டிதன் ராமகிருஷ்ணனை சிறப்பு ஆலோசகன் பதவியிலிருந்து கொஞ்ச நாளைக்கு விலக்கி வைக்கிறது தான் நல்லது.
நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓய்வுல இருக்க போற.
இருங்க இருங்க, எழுந்திருக்க விடாத.
ஏ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விடுங்க.
குண்டப்பா, கயிறு கொண்டு வா போ.
ஏய், எதுக்கு இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிறீங்க? எனக்கு குணமாயிடுச்சு, எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு.
இல்ல, நீங்க சொல்ற எதையும் நாங்க நம்ப மாட்டோம். உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. மாட்டோம், கயிறு மாட்டோம்.
எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. நீ தான் சாரதா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உனக்கு எனக்கு திருமணம் நடந்தது, சரியா? நான் உன் மேல எப்பவும் கவனம் செலுத்தாததுனால நீ எப்பவும் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்ப, சரிதானே? அதோட அம்மாவை சாக்கா வச்சுக்கிட்டு உன் மனசுல இருக்கிற வெறுப்பை எல்லாம் கொட்டி தீர்த்துடுவ.
அப்புறம் இவன் இந்த குண்டப்பன், இவனை படிடான்னு சொல்றதும் ஒண்ணுதான், செவிடன் காதுல சங்கு ஊதுறதும் ஒண்ணுதான். அதனால இவனை படிக்க சொல்றதே தண்டம். அப்புறம் கடைசியா என்னுடைய அன்பு அன்னை, இவங்களை விட இவங்க கையில இருக்கிற தடிக்கு தான் என்ன ரொம்ப பிடிக்கும். எப்ப பார்த்தாலும் என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா லாமா, நீ முதல்ல எப்படி எல்லாத்தையும் மறந்துட்ட?
நான் ஞாபக சக்தி இழக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? நான் வைத்தியர் கொடுத்த மருந்தை சாப்பிட்டேன்.
அத சாப்பிட்ட உடனே தூங்கிட்டீங்க.
இப்போ புரிஞ்சிருச்சு. அப்ப இது எல்லாமே எனக்கு எதிரான சதிதான். இதுக்கு நான் பதிலடி கொடுத்துதான் ஆகணும். இதுக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். இப்போ முதல் கட்ட விசாரணை அந்த வைத்தியனுக்கு தான்.